இன்னைக்கான மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ரெண்டாவது ப்ரோமோக்கான லீடு அது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது சொல்லப்படுது. இந்த டாஸ்க்கை பற்றி தான் ஏதோ ஒன்று டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அது பாருட்டு இருந்தால் இந்த ப்ரோமோல ஆரம்பமாகுது. நான் சொன்னப்ப ஏன் யாரும் கேட்கல அப்படின்னு, நீ சொல்கிறப்ப கேட்டால் தான் அந்த டாஸ்கே முடிஞ்சு போயிருமே தாயி, அப்புறம் எப்படி நீ சொல்கிறப்ப கேட்பாங்க? சரி, அது என்ன விஷயம்னு பார்ப்போம். ஒருவேளை நல்ல விஷயமா கூட இருக்கலாம். பாருக்குள்ளேயும் காதல் இருக்கிற மாதிரி வந்து நெஞ்சுக்குள்ள ஈரம்ன்ற மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கான்றதை பார்ப்போம். அதை பொறுமையாக பார்ப்போம். இப்போது ஏமா நான் இங்கே தலையாக பேசிகிட்டு இருக்கேன். போன வாரம் எஃப்ஜேன்னு ஒருத்தன் தலையா எதுலையுமே பேசலை அப்படின்னு வந்து சனிக்கிழமை ஒருத்தர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஆளை அளந்துட்டு போனார்ல, அவர் இந்த வாரம் வந்து என்ன கிழிக்கிறாருன்ற பார்ப்போம். முதல்ல கண்டென்ட் பார்த்துக்குவோம். ப்ரோமோ பொறுத்தளவுக்கு தலையா ரம்யா அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கும் போது பாருவும் கமருதீனும் அந்த இடத்துல இருந்தால் எதுவுமே நடக்காது. அதுவும் பாருடைய கையாலா கமருதீன் மாறிட்டார் அப்படின்னா, கமருதீன் வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா சுய புத்தி, சொல் புத்தி, மானம், ரோசம், சூடு, சொரணை இது எதுவுமே இல்லாத ஒரு மனுஷனை வந்து கமருதீன் மாறிடுவார். கமருதீனோட ஃபேன்ஸை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. கொஞ்சம் பேர் முன்னாடி இருந்தாங்க கமருதீன் கமருதீன் கமருதீன்னு. இப்போ அவங்கெல்லாம் வந்து தலையில முக்காடு போட்டுக்கிட்டு எங்கிட்ட வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து கமருதீன் ஃபேன்ஸை வெளியே ஆக்கி விட்ட ஒரு மனுஷன். அதுவும் பார்க்கு கையால மாறிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து கண்ணு முன்னு எதுவுமே தெரியாது. இதுக்கு முன்னாடியும் பல தடவை இது நடந்திருக்கு. உனக்காக நின்று தான் நான் வந்து வீக்கெண்டில் சவுண்டு வாங்கினேன், உனக்காக பேசி தான் நான் வீக்கெண்டில் வந்து திட்டு வாங்கினேன் அப்படின்னு சொன்ன அந்த மானம், ரோசம், சூடு, சொரணம் இருக்கக்கூடிய ஆள்லாம் எங்கே போயிட்டாருன்னு தெரியல. ஒருவேளை வந்து சாப்பாட்டில் உள்ள வந்து கமருதீனுக்கு மட்டும் உப்பு போட்டு கொடுக்க மாட்டாங்களான்னு தெரில. சரி தெரில, பொறுங்க பார்ப்போம். சரி இப்போ வந்து பேச ஆரம்பிக்கவும் என்ன ஏ உட்காரு நீ உட்காரு அப்படின்னு வந்து ஆட்டிடியூடாக வந்து திவ்யா சொல்கிறாங்க. திவ்யா இல்லை ரம்யா சொல்கிறாங்க. இது கமருதீனுக்கு பிடிக்காது. ஏன்னா கமருதீன் முன்னாடி யார் ஆட்டிடியூடாக பேசினாலும் பிடிக்காது. ஏன்னா இவருக்கு வந்து ரெண்டு கொம்பு, நாலு காலு, அதே மாதிரி ஒரு வாலும் இருக்குது. அதனால வந்து அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படிங்கிறதுனால இவர் வந்து என்ன சொல்றாரு, என்ன அப்படிலாம் சொல்லக்கூடாது, என்ன ஏய் நீ போடா, ஏய் போடா, நீ போடி அப்படிங்கிறாரு. ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள் இல்லாத ஒரு ரம்யா தான் இவ்வளோ நாள் இருந்தாங்க. அந்த ரம்யா திரும்பி வரணுன்றது இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பிளான்டு. ரம்யா வந்து கண்டிப்பாக இப்படி ஒரு கண்டென்ட் வந்தால் திரும்பி வருவாங்க அப்படின்றது பிளான்டு. ஸோ அதுக்கப்புறம் அது அப்படியே எலவேட் ஆகுது. பாரு வந்து திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்காங்க, இந்த விஷயத்தை நீ சொன்னேன்னு தானே நான் சொல்கிறேன், நான் சொன்னேன்னு சொல்லவே இல்லையே. அதாவது பாரு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, அப்போ அந்த டீம் பண்ணல. இப்போ வந்து ரம்யா சொல்லும் போது அந்த டீம் பண்ணுறதுக்கு தயாரானாங்கன்னா பாருவால் அதை தாங்கிக்க முடியாது. நீங்கள் நல்லா சொல்லிக்கோங்க, பாரு வந்து ஒரு கிரெடிட் ஸ்டீலர், கிரெடிட் ஸ்டீலர் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஒரு ஐடியா அதை பாரு கொடுத்ததாவே இருக்கட்டும், அதை வந்து ரம்யா வந்து ரம்யா கொடுத்ததா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் அது பாரு கொடுத்ததா இருந்துச்சுன்னா. அதில் பாரு டென்ஷன் ஆக வேண்டியதே இல்லை. எண்ட் ஆஃப் அந்த ஐடியா யார் கொடுத்தேன்னு பார்க்கறதுக்கு அவருடைய பயங்கரமான ஒரு பிஆர் சப்போர்ட்டர் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்காரு. எப்படி அவர் வந்து சொல்லிட போறாரு இந்த ஐடியா பாரு பண்ணதா அப்படின்னு. அவர் சொன்னால் அவருக்கு பேமெண்ட் கிடைக்குமா என்னன்றது தெரியல. இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிரெடிட் வந்து வேற ஆளுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்கக்கூடிய பாரு என்ன பண்றாங்க, ரம்யாட்ட வந்து கேள்வி எழுப்புறாங்க. அதை நான் சொன்னமோ இங்க யாரும் கேட்கல, இப்போ நீங்க சொல்றியா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்றாங்க, ப்ரோமோல என்ன சொல்கிறாங்கன்னா, இது நான் சொன்னேன், நான் கொடுத்த ஐடியான்றதை நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு வந்து ரம்யா சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. என்னன்றதை பார்ப்போம். எண்ட் ஆஃப் the டே இது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். லைவ்ல எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. கமருதீன், பாரு இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ரம்யா வந்து ஆஸ் அ தலையா வந்து கமருதீன்ட்ட வாங்க பாத்திரம் கழுவணும் அப்படின்னு கூப்பிட்றாரு. வாங்க பாத்திரம் கழுவணும் அப்படின்னு கூப்பிட்றாரு. பாத்திரம் கழுவணுமா? அப்போ நம்மெல்லாம் இங்கே என்ன மானாவுக்கு உட்காந்துருக்கோம் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுறாரு கமருதீன். அப்போ நம்மெல்லாம் என்ன மானாவுக்கு இங்கே உட்காந்துருக்கோம். இந்த மானான்ற வேர்டு ரம்யாவை பார்த்து கமருதீன் சொன்னதுமே பாரு உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. பெண்ணியத்தை காப்பாற்ற வந்த பெண்மணி அவர்கள் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஒரு மனிதன் பாத்திரங்கழுவ கூப்பிடும் போது வந்து தனது இந்த டாஸ்கில் தனது புருஷனாக இருக்கக்கூடிய கமருதீன் அவர்கள் வந்து பெண்ணாக மாறி வந்து தன்னை கன்வின்ஸ் பண்றதுக்கு இருக்கக்கூடிய அந்த கேரக்டர், ஒரு பெண்ணை பார்த்து அந்த கேரக்டராக இருந்தாலும் கேரக்டருக்கு வெளியே இருந்தாலும் என்ன மானாவுக்கு நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்றத, அந்த மானான்றதை என்ன வேணாலும் போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அது தவறில்லை என்றால் நம்ம வந்து இனி இப்போ இனிமேல் வந்து பார்வை பற்றி பேசுகிற வீடியோஸ்ல எல்லாமே இந்த மானான்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அது பார்வுடைய ரசிகர்கள் ஒரு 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 விண்ணப்பம் தான். பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அதை பண்ணிடலான் இருக்கேன். நான் அதை சொல்லும் போது அவங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ அது வந்து தவறான வேர்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் பார்வுடைய ரசிகர்களோட ஒரு இதாக இருக்கும். இந்த வேர்டை கமருதீன் யூஸ் பண்ணுறாங்க. பெசாமல் போயிடுது ரம்யா, பெசாமல் போயிடுது. அந்த இடத்துல சிரிச்சு உருள்றாங்க எல்லாரும். இப்படி வார்த்தைகளில் வந்து எந்த விதமான இதுவும் இல்லாத ஒரு ஆளாக வந்து கமருதீன் மாறிக்கிட்டு இருக்காரு. இதை கேள்வி கேட்கப்பட போறதில்லை. ஏன்னா அவர் அவர் கேம் நல்லா விளையாடுறாரு, அவர் டாஸ் சூப்பராக விளையாடுறாரு, டாஸ் சூப்பராக விளையாடுறாரு. எப்பா வீக்கெண்டில் அவர் ஊற்றி கொடுக்குறது என்ன ஐட்டம்னாவது சொல்லுங்கப்பா.